இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, ஒரு கதை ஒன்று ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு இளைஞன் அவநம்பிக்கையால் தன்னுடைய வாழ்வை நிறைத்து கொண்ட ஒரு இளைஞன், ஏன் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், என்னால் யாருக்கும் எந்த பயனும் இல்லையே, இது ஒரு வாழ்வா, இதை வாழ்வதை விட இறந்து விடுவது நல்லது என்று சொல்லி தன்னுடைய வாழ்வை முடித்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து அவன் சென்று கொண்டிருக்கிறான். அவன் சென்று கொண்டிருந்த வழியிலே ஒரு துறவி ஒருவர் ஒரு ஆலமரத்தின் அடியிலே அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். அந்த துறவியிடம் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லலாம் என்ற ஒரு எண்ணம் அந்த இளைஞனுக்கு வந்தது. துறவியிடம் சென்று தன்னுடைய வாழ்வை பற்றி சொல்லுகிறான். நான் எதற்கும் பயனில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறேன், நான் இந்த உலகத்தில் இருப்பதே வீண் என்று நம்புகிறேன், என்னை யாரும் ஏற்றுக்கொள்வது கிடையாது, அன்பு செய்வது கிடையாது, என்னுடைய வாழ்க்கை ஒரு பயனற்ற ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது, எனவே என்னுடைய வாழ்வை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் என்று அந்த துறவியிடம் சொல்லுகிறான். அந்த துறவி அந்த இளைஞனுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த இளைஞனை பார்த்து, மகனே, இதோ இந்த ஆலமரத்திலிருந்து கீழே விழுந்து கிடக்கின்ற ஆலம் பழங்களிலே ஒரு பழத்தை எடு என்று சொல்லுகிறார். அந்த இளைஞனும் ஒரு ஆலம் பழத்தை கையில் எடுக்கிறான். அந்த துறவி சொல்லுகிறார், அதை இரண்டாக உடை என்று சொல்லுகிறார். அவனும் உடைக்கிறான். உள்ளே என்ன பார்க்கிறாய் என்று கேட்கிறார். அவன் சொல்லுகிறான், உள்ளே மிகச்சிறிய விதைகள் நிறைய இருக்கின்றன என்று சொல்லுகிறான். உடனே அந்த துறவி சொன்னார், அந்த விதைகளில் ஒரு விதையை எடு என்று சொல்லுகிறார். அவனும் எடுக்கிறான். அந்த விதையையும் இரண்டாக உடை என்று சொல்லுகிறார். அவன் மிக நுணுக்கமாக அதை பிளக்கிறான். உள்ளே என்ன பார்க்கிறாய் என்று கேட்கிறார். அந்த இளைஞன் சொல்லுகிறான், உள்ளே ஒன்றும் இல்லை என்று சொல்லுகிறான். உடனே அந்த துறவி சொன்னார், ஒன்றும் இல்லாத இந்த விதையிலிருந்தா இவ்வளவு பெரிய ஆலமரம் வளர்ந்திருக்கிறது? ஒன்றுமில்லை என்று நீ சொல்லுகிறாய், ஆனால் அந்த விதைக்குள்ளே உயிர் இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது, சக்தி இருக்கிறது. அந்த உயிர் தான், அந்த ஆற்றல் தான், அந்த சக்தி தான் விருட்சமாக வளர்ந்து இருக்கின்ற இந்த ஆலமரத்தை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தது. அதுபோல்தான் உன்னுடைய வாழ்விலே இறைவன் உன்னை படைத்திருக்கிறார், உன்னுள் நிறைய வல்லமையை கொடுத்திருக்கிறார், திறமையை கொடுத்திருக்கிறார். அவைகளை கண்டுபிடித்து நீ அதை திறம்பட வாழ கற்றுக்கொள், கண்டிப்பாக உனது வாழ்வு ஒரு அர்த்தமுள்ள ஒரு வாழ்வாக இருக்கும் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையில் பிடிப்பில்லாமல் இருந்த அந்த இளைஞன் வாழ்க்கையின் பிடிப்போடு சென்று தன்னை போன்ற இளைஞர்களுக்கு வழிகாட்டியாகவும் பயனுள்ள ஒரு வாழ்க்கையும் வாழ்ந்தான் என்று அந்த கதை நிறைவு பெறுகிறது. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகளை உள்ளத்தில் பதிக்கின்ற பொழுது நலமான வாழ்வை நாம் கண்டுகொள்ள முடியும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நல்லதை நமது உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கின்ற பொழுது, பதிக்கின்ற பொழுது நலமான வாழ்வை நாம் வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. இயேசு ஆண்டவர் மிக அழகாக சொல்லுவார். மத்தேயு நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே நாம் படிக்கிறோம், மரம் நல்லது என்றால் அதன் கனியும் நல்லதாக இருக்கும், மரம் கெட்டது என்றால் அதன் கனியும் கெட்டதாக இருக்கும், மரத்தை அதன் கனியால் அறியலாம் என்று சொல்லுவார். ஆம், மரத்தை அதன் கனியால் அறியலாம். மனிதர்களை அவருடைய செயல்களால் அறியலாம். அவருடைய செயல்களை அவருடைய சிந்தனையினால் அறியலாம். யார் ஒருவர் நல்ல சிந்தனைகளை கொண்டு நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவருடைய வாழ்வு நல்ல ஒரு வாழ்வாக இருக்கும். இந்த உலகில் இருக்கின்ற எல்லோருக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு வாழ்வாக இருக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்ள அழைக்கப்படுகிறோம். நாம் இறைவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வாழ்வு ஒரு கொடையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த இறைவனை போல நல்லவர்களாக, நமது வாழ்விலே இறை அனுபவம் பெற்றவர்களாக, இயேசு ஆண்டவரை போல எல்லோருக்கும் பயனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி இறைவன் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த அழைத்தலுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு நமக்கு துணை புரிகிறவர் தூய ஆவியானவர். இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். எபிரேயருக்கு எழுதப்பட்ட முதல் வாசகத்திலே, தூய ஆவியார் என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்களது இதயத்தில் எழுதி வைப்பேன் என்று சொல்லி ஆவியானவர் நம்மை நிறைக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை முதல் வாசகம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த ஆவியானவர் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கிறவர். இந்த ஆவியானவர் தான் நம்முடைய வாழ்வை பயனுள்ள விதத்திலே வாழ்வதற்கான வழியை காட்டுகிறவர். எசேக்கியேல் புத்தகம் 36ஆம் அதிகாரம் 27வது வசனத்தில் நாம் படிக்கிறோம், என் ஆவியை உங்களுள் புகுத்துவேன், நீங்கள் என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதி நெறிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவர் எசேக்கியேல் இறைவாக்கினர் வழியாக சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று பவுலடியார் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் முதல் அதிகாரம் 22வது வசனத்திலே சொல்லுவார், அவரே நம் மீட்பை உறுதிப்படுத்தும் அடையாளமாக தூய ஆவியை நம் உள்ளத்தில் பொழிந்து நம் மீது தம் முத்திரையை பதித்தார் என்று சொல்லுகிறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாம் ஆண்டவருடைய ஆவியை பெற்றிருக்கிறோம். திருமுழுக்கிலும் சரி, உறுதி பூசுதலிலும் சரி, ஒவ்வொரு திரு அருட்சாதனங்களின் வழியாகவும் ஆண்டவருடைய ஆற்றலையும் வல்லமையையும் நாம் பெற்றிருக்கிறோம். அவற்றை நாம் உணர்ந்திருக்கிறோமா என்பதுதான் இன்று நாம் கேட்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கிறது. இன்றைக்கு வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே விதைப்பவர் உவமையையும் அதற்குரிய விளக்கத்தையும் நாம் கேட்டோம்.
நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இயேசு ஆண்டவர் விரும்புவதை இந்த நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. நமது உள்ளம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. நமது உள்ளம் வழியோர நிலம் போல அல்லாமல், பாறை நிறைந்த நிலமாக அல்லாமல், முற்செடிகளால் சூழப்பட்ட ஒரு நிலமாக அல்லாமல், பண்படுத்தப்பட்ட நல்ல நிலமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இறைவன் விரும்புகிறார். அப்படிப்பட்ட நிலம்தான் 30 மடங்கும் 60 மடங்கும் 100 மடங்கும் நமக்கு பலன் கொடுக்கும் என்பதை நமக்கு விளக்கிச் சொல்லுகிறார். எனவே நாம் நமது உள்ளத்தில் எதை இருத்துகிறோமோ, எதை பதிக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்வாக மாற்றம் பெறும். அன்னை மரியாள் புனித ஆரோக்கிய தாய் மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இருக்கிறார். லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 51வது வசனத்திலே லூக்கா நற்செய்தியாளர் அன்னை மரியாளை பற்றி ஒரே வரியிலே மிக அழகான ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளையெல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார் என்று சொல்லுகிறார். யாரை உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார்? ஆண்டவரை உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். ஆண்டவருடைய வார்த்தையை தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். வார்த்தையாக இருந்த இறைவன் மனிதனாக இந்த உலகில் வந்த இயேசு ஆண்டவரை தனது உள்ளத்திலே பதித்து வைத்திருந்தார். பிறந்தது முதல் கல்வாரி வரையிலும் நிகழ்ந்த எல்லா நிகழ்வுகளையும் ஆண்டவருடைய திருவுளம் இதுதான் என்று சொல்லி ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை எல்லாம் தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். எனவேதான் இன்று அவர் அருளையும் ஆசிரையும் நம் ஒவ்வொருவருக்கும் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் அன்னை மரியாளை போல இறைவனை நமது வாழ்வின் மையமாக நமது உள்ளத்திலே பதித்து வாழ்வதற்கான அழைப்பை இன்றைய நாள் நமக்கு கொடுக்கிறது. யார் ஒருவர் ஆண்டவரை தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருக்கிறார்களோ கண்டிப்பாக அவர் சொன்ன வார்த்தைகளையும் அவர் நமக்கு கொடுத்த நற்செய்தியினுடைய மதிப்பீடுகளையும் அவர்கள் வாழ்ந்து காட்டுவார்கள். யோவான் நற்செய்தி 2ஆம் அதிகாரத்தில் நாம் படிக்கின்ற கானாவூர் திருமண நிகழ்வு இதை நமக்கு சுட்டி காட்டுகிறது. அன்னை மரியாள் அங்கு இருந்த ஒரு குறையை போக்க வல்லவராக இருக்கிறார். அங்கே திராட்சை ரச பற்றாக்குறை ஏற்படுகின்ற பொழுது அன்னை மரியாள் விரைந்து சென்று உதவுகின்ற நல்ல மனம் படைத்தவராக அவர் இருக்கிறார். அதை போல நம்முடைய வாழ்விலே நாம் நற்செய்தியினுடைய மதிப்பீடுகளை, இறை வார்த்தையை, இறைவனை நமது உள்ளத்தில் பதித்து இந்த உலகத்திலே அவருக்கு சாட்சியாக உண்மையான அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பயனளிக்கக்கூடிய நல்ல கிறிஸ்தவர்களாக நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். எனவே இந்த திருப்பலியிலே அதற்கான ஒரு வரத்தை கேட்போம். இறை வார்த்தையை, இறைவனை நமது உள்ளத்தில் பதிப்போம். இந்த உலகத்திலே பயனளிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். நல்ல இறைவன், வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் தொடர்ந்து கரம் பிடித்து வழிநடத்துவாராக.